அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். இளையராஜா முத முத மியூசிக் போடுறப்போ அந்த மாதிரி கரண்ட் கட்டாச்சான். அந்த மாதிரி நான் முத முத பேச வர்றப்போ, என்னுடைய மண்ணில் பேச வர்றப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, எல்லாமே நல்லது தான். இந்த ஐம்பெரும் விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற தேனி நகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் அருமை மாப்பிள்ளை பஞ்சு நாகராஜன் அவர்களுக்கும், செயலாளர் அக்ரிமணி அவர்களுக்கும், பொருளாளர் திருவாளர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், இந்த விழாவில் பங்கு பெற்று இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மத்திய வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய அருமை தலைவர் எழுச்சி நாயகர் அன்பு சகோதரர் SPN Sathiyam Chettiar அவர்களே, செயலாளர் புதுக்கோட்டை மண்ணில் பிறந்து சத்யராம் ராமகண்ணன் அவர்களே, பொருளாளர் சுரேஷ் அவர்களே மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நம்ம சங்கத்தின் மாவட்ட தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, தேனி நகரத்தினுடைய மற்ற நிர்வாகிகளே, ஒன்றுபட்ட மதுரை மாவட்டம் தேனி திண்டுக்கல் மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர்களே, இந்த தேனி நகரத்தினுடைய பெரியவர்களே, தாய்மார்களே, அருமை குழந்தைகளே, ஒரு சங்கம் ஆரம்பித்து 50 ஆண்டு காலம் இந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படுகிறது என்றால் உண்மையிலேயே மிகவும் பெருமைப்படுகிறோம். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை நமது vellanchettiar சங்கம் எல்லா மாவட்டங்களும் உள்ளது. அது தேனி மாவட்டம் மிகச் சிறப்பாக நம்பர் 1ஆக விளங்குகிறது என்பதை மிகவும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மண்ணின் மைந்தன் என்ற முறை எனக்கும் அது பெருமைதான். நான் என்னதான் தேனியில் பிறந்து சென்னையில் வந்து சென்னை சங்கத்தினுடைய பொறுப்பாளராக 40 ஆண்டு காலம் பணியாற்றினாலும் இந்த தேனி மாவட்டம் நம்பர் 1ஆக இருப்பதில் எனக்கும் பெருமை தான். இதற்கு காரணம் வந்து நமது தேனி மாவட்டத்தில், அதாவது ஒன்றுபட்ட பழைய மதுரை மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலையும் நம்மளுடைய உறவுகள் இருக்காங்க. சின்ன சின்ன ஊரில் கூட நம்மளுடைய சங்கத்தை அமைத்து எனக்கு தான் நினைவாக இருக்கிறது. 1970 காலங்களிலேயே எங்கள் ஊர் சிலம்பரத்துப்பட்டி, அந்த ஊரில் மொத்தமே நம்ம 50 குடும்பம் தான். வெள்ளையடியா குடும்பம் 50 தான். இப்போ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் 50 இருந்தால் கூட எங்கள் அப்பாவும் பொன்னைய மாமாவுடைய அப்பாவும் தான் அன்றைக்கு அந்த சிலமந்தப்பட்ட தலைவர் செயலாளர் இருந்து அங்கே ஒரு சங்கத்தை உருவாக்கி 1970 காலகட்டங்களே ஒரு மண்டபமே இருக்கு. இன்னைக்கு ஒரு ஜாதி இடம்னு சொல்லுவோம், சின்ன இடம் தான் இருந்தாலும் அன்றைக்கே வந்து ஒரு இடத்த வாங்கி ஒரு சின்ன மண்டபம் கட்டி அதில் ரெண்டு கடையை கட்டி வாடகை விட்டு அந்த கடையின் மூலமாக வரக்கூடிய கரண்ட் பில்லை கட்டி ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள். இந்த ஒன்றுபட்ட மதுரை மாவட்டத்தினுடைய முன்னோடிகளான மரியாதைக்குரிய போடி வெள்ளாஞ்செட்டியார் வேந்தன் AS Alagarsamy Chettiar மாமா அவர்களையும், மரியாதைக்குரிய மாணிக்கவாச மாமா அவர்களையும், மரியாதைக்குரிய குன்னூர் நிலக்கிழார் அருமை ஐயா அண்ணா செட்டியார் அவர்களையும் இந்த நேரத்திலே நாம் மிகவும் பெருமையோடு நினைத்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்களெல்லாம் சுமார் 70 ஆண்டு காலம் 80 ஆண்டு காலம் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த இன உணர்வினை ரத்தத்தோடு ரத்தமாக கலந்து விட்டு சென்றுள்ளார்கள். அதனால தான் இன்றைக்கு இந்த தேனியிலே கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சமுதாய கூட்டம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் அதிகமாக வருவாங்க. இங்கே தேனியில் பார்த்தீங்கன்னா தாய்மார்களும் அதிகமாக இருக்காங்க. அரசாங்கமே 50% தான். ஆனால் இங்கே பார்த்தா 60% மேலே 70% இன்றைக்கு லேடிஸ் வந்திருக்காங்க. உண்மையிலேயே மிகுந்த பாராட்டுக்கள். இதற்கு காரணம் நான் சொன்ன மாதிரி இந்த மண்ணினுடைய பெருமை. இந்த கட்டடத்தை கட்டுவதற்காக தங்கராஜன் மாமா அவர்கள் தலைமையில் ஒரு மிக சிறந்த ஒரு குழுவினை ஏற்படுத்தி இந்த கட்டடத்தை கட்டுவதிலே அரும்பாடுபட்ட அன்றைய நிர்வாகிகளுக்கும் இன்றைய நிர்வாகிகளுக்கும் நாம் உண்மையிலேயே காலங்காலத்திற்கு கடமைப்பட்டுள்ளோம். இந்த கட்டடத்தோடு இந்த தேனி நகரத்தினுடைய பணிகள் நின்றுவிடக்கூடாது. ஏற்கனவே நான் காலத்தின் அருமை கருதி ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் நிச்சயமாக திருமண மண்டபம், கல்விக்கூடம். நம்முடைய முன்னோர்கள் வந்து ஏதோ காரணத்தினால வீரமாண்டியில் மடத்தோட ஒரு மண்டபத்தோடு நிப்பாட்டாங்க. ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கணும், ஆரம்பிக்கவில்லை. இந்த தற்போது உள்ள மாப்பிள்ளை பஞ்சு நாகராஜன் அவர் தலைமையில் உள்ள இந்த சமுதாயம் நம்ம சமுதாயத்திற்கான தேனியிலே ஒரு விரைவில் ஒரு பள்ளிக்கூடத்தையாவது ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேனியில் வந்து எல்லா சமுதாயமும் school, college, polytechnic, engineering college எல்லாம் வச்சுட்டாங்க. ஆனால் நம்ம 70 வருஷம் 80 வருஷம் பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளால ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்க முடியல. ஏன்னா ஒரு ஸ்கூலுங்கிறது நீங்கள் மண்டபம் கட்டலாம், உண்மைதான், வாழ்த்துக்கள் தான். ஆனால் ஸ்கூல் ஆரம்பிச்சீங்கன்னா எவ்வளோ குழந்தைங்க படிக்கும், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வரும், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இதை சொன்னோடனே மாப்பிள்ளை பயந்துருப்பார். மாப்பிள்ளை பயப்படாதீங்க, நாங்களாம் இருக்கோம். உங்களுக்கு தேவையான அதாவது அலுவல் நடைமுறைகள், அஃபீஷியல் ப்ரொசீஜர், ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ நிச்சயமாக சென்னையிலிருந்து அதை செய்வதற்கு, அது சிபிஎஸ் ஸ்கூலாக சரி, மெட்ரிக் ஸ்கூலாக சரி, எந்த ஸ்கூல் வேணுமானாலும் நீங்கள் ஸ்கீம் போடுங்க. அதுக்கு பின்னாடி இருந்து அதனோட பேக்ரவுண்ட் அஃபீஷியல் வேலையெல்லாம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். ஏன்னா ஒரு பயம்தான் ஒரு மனிதனை வந்து ஒரு சின்ன ஒரே அம்சம் முடிச்சிடுவாப்புல.
ஏற்கனவே படித்தது தான். கிருஷ்ணதேவராயர் ஏமா பின்னாடி இப்போ தான் உங்களை பற்றி பெருமையாக பேசுறேன். லேடிஸ் கிட்ட, லேடிஸை பற்றி பெருமையாக பேசினா கொஞ்சம் அமருங்க. முக்கியமான கதை இது, ஒரு சின்ன கதை தான். கிருஷ்ணதேவராய கால ஒரு அவருடைய அரசபைக்கு வந்து ஒருத்தர் போகிறாரு. நான் என்னுடைய பணியாளை கூட்டு வருவேன், அந்த பணியாளை நீங்கள் ஒரு மாதம் நல்லா சாப்பாடு போடணும், அவனுக்கு வேணுங்கிற பொருளை கொடுக்கணும், ஆனால் ஒரு மாதம் கழித்து அவனோட வெயிட்டை கூடக்கூடாது அப்படின்னாராம். இப்போ என்ன எடை இருக்கோ அதே எடை தான் இருக்கணும்னு சொல்லி அந்த அவர் வந்து கிருஷ்ணதேவராயிட்ட வேண்டிக்காரு. ராஜாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது ஒரு மாதம் நல்லா சாப்பிட்டா கண்டிப்பாக எடை கூடுமே, இது எப்படி ஒரு மாதம் கழிச்சு அதே வெயிட் இருக்கும் அப்படின்னு அவருடைய மந்திரி இருக்கவே இருக்க தெனாலிராமன் இருக்காரு. அவர் தெனாலிராமன் கேட்குறார், ராஜா கவலைப்படாங்க, யாம் இருக்க பயமே அப்படி. தெனாலிராமன் என்ன பண்ணிட்டார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அவர் ராஜா காதில் போய் ஒன்றும் இல்லை, அவருக்கு நல்ல சாப்பாடு போடுங்க, அவருக்கு பக்கத்தில் உயிரோடு இருக்கிற ஒரு புலி கூண்டை வச்சிருங்க, அவர்கிட்ட மட்டும் காதில் போய் அந்த புலி கூண்டனுடைய பூட்டு சரியில்லை, எந்த நேரமும் வந்து புலி வந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற மட்டும் அவர் காதில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாசமா நல்லா சாப்பாடு போடுறாங்க, நல்லா சாப்பிட்றாரு. ஆனாலும் அந்த பயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு அவர் எடையே கூடலை. ஏன்னா அந்த பயத்தினால எடை கூடலை. இதை எனக்கு சொன்னதே நண்பர், அவருக்கு 20 வருஷமாச்சு கல்யாணமாகி, 20 வருஷமா அவர் வெயிட்டே கூடலை. அது ஏங்க நீங்களும் முடிவு எடுத்துக்கங்க. கல்யாணமாக 20 வருஷம் ஆச்சு, நல்லா சாப்பிட்றாரு, வீட்டுக்காரர் கவனிக்கிறாங்க, ஆனாலும் 20 வருஷமா அவர் வெயிட்டே கூடலை. அது ஏங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால அதே மாதிரி ஒரு பயந்தா எதையுமே சாதிக்க முடியாது, அதான் சொல்ல வந்தேன். அதனால இந்த தேனி நகரம் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக நம்மால் ஒரு ஸ்கூலை கட்ட முடியாது. அதனால தேனி நகர் நிர்வாகிகளுக்கு பணிவான வேண்டுகோளை மீண்டும் தெரிவிக்கின்றேன். அடுத்தபடி எங்கள் தலைவர், அருமை தலைவர் எஸ்பிஎன் வந்திருக்காங்க. இவர் வந்து நம்மளுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம். இவரோட காலத்திலே நாம் நம்ம சமுதாயம் முன்னேறவில்லைன்னா நிச்சயமாக நம்ம சமுதாயம் எந்த காலத்தில் முன்னேறாது. இதை நான் எழுதியே கொடுக்குறேன். ஏன்னா இவரை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அவரால் இந்த அவருக்கு சமுதாயத்தினால எந்த பயனும் கிடையாது. ஆனால் நாம் வந்து அவர் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிறோம். இவரோட காலம் ஏற்கனவே நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு பையனை வந்து நீ கிளாஸில் ஃபஸ்ட் மார்க் வாங்குவேன் 10 முறை சொன்னீங்கன்னா அவனுக்கு மைண்டில் ஏறிடும். ஆஹா நம்ம சார் சொல்கிறாரு, நம்ம எப்படியா ஃபஸ்ட் மார்க் வாங்கணும்னு சொல்லி அதை முயற்சி பண்ணிட்டே இருப்பான். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், 2026 எலெக்ஷனில் நம்ம டார்கெட் நிச்சயமாக ஒரு 10 எம்எல்ஏ, நம்ம வெள்ளநாட்டு எம்எல்ஏ வந்து அசம்பிளியில் உட்காரணும். அதில் 2 பேர் மினிஸ்டர் ஆகணும். நம்ம எஸ்பிஎன் அவர்களை வந்து 2026 சட்டசபையில் ஒரு அமைச்சராக பார்க்கணுங்கிறது தான் நம்ம எல்லோருடைய ஆசை. அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து வரக்கூடிய அந்த எழுச்சி மாநாட்டில் நிச்சயமாக நம்ம சாதனைகள் புரிய வேண்டும். உங்கள் அனைவரும் ஒத்துழைப்பையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. சங்கத்தினுடைய அடுத்த இலக்கு.